வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு இருட்டில் ஒரு யுத்தம். எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். இத்தனை வயசுக்கு மேல் கணபதிக்கு இந்த வம்பெல்லாம் வேண்டாம் தான். வீட்டோடு கிடக்கலாம். ஓய்வு பெற்ற மனிதருக்கு வீட்டில் வேலையா இல்லை? பால் கார்டு வாங்க, எலக்ட்ரிக் பில் கட்ட, பேரனை பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட, ரங்கநாதன் தெரு கத்தரிக்காய் கொத்தவால் சாவடி கத்தரிக்காயை விட எத்தனை சதவிகிதம் அதிகம் என்று மனக்கணக்காய் போட்டு பார்த்து கொண்டிருந்தால் கூட ஒரு நாள் பொழுது ஓடிவிடுமே. அதையெல்லாம் விட்டுவிட்டு தினமும் கேசவ் சந்த் வீட்டுக்கு போய் அந்த மனிதரின் வாயை கிளறி வேடிக்கை பார்க்க வேண்டாம். கேசவ் சந்த் ஐம்பது வயதுக்கு மேல் மூன்றாம் தாரமாக இருபத்தி ஐந்து வயசு பெண்ணை மணந்திருக்கிறார். பத்து வருஷமாக அவளுடன் தான் வாழ்க்கை. கை நிறைய பணம், பெரிய பங்களா, எடுபிடி ஆட்கள், எதற்கும் குறைவில்லை. மனசில்தான் குறை. அந்த குறை கூட வெளியில் யாருக்கும் தெரியாது. ஆப்த நண்பர் கணபதிக்குத்தான் தெரியும். கொஞ்ச நஞ்சமா முப்பது வருஷ சிநேகிதமாயிற்றே. அரே அரே வா கண்பத், உனக்காகத்தான் வெயிட் பண்றேன். நீதான் நம்மளுக்கு தோஸ்த். நம்மள் ப்ராப்ளம் என்னன்னா? கணபதி பங்களாவுக்குள் நுழைந்ததும் நுழையாததுமாக கேசவ் தமது பிரச்சனைகளை அள்ளி வீசுவார். இவருக்கு தனியாக பிரச்சனை எதுவும் இல்லை, பெண்டாட்டியே பிரச்சனைதான். நேத் நிஷா வீடு திரும்பும்போது நைட் டைம் என்ன தெரியுமா கண்பத்? என்ன? Ten thirty. எங்கே போனேன்னு கேட்கறது தானே? கேட்டேனே கேட்டேனே, காரை எடுத்துக்கிட்டு லிப்ஸ்டிக் வாங்க போனேன்னு சொல்லிச்சு. இவ எதுக்கு போகணும்? சர்வெண்ட் போகாது அதானே? அதில் பாரு, லிப்ஸ்டிக்ல ஏதோ நம்பர் இருக்குதாம், அதை பார்த்து வாங்கணுமாம். நம்மள்கிட்ட சொன்னா தௌசண்ட் கலர்ஸும் வாங்கி போட மாட்டேன். காரை எடுத்துக்கிட்டு போன பொம்பளை நைட் டென் தேர்ட்டிக்குத்தான் வந்தா. என்ன அர்த்தம் கண்பத்? நீ கேட்கறது தானே? எப்படி எப்படி கண்பத்? அதானே நம்பல் வீக்னஸ். தினம் தினம் இவளை கேட்கணும்னு தான் நினைக்கிறேன், முடியலே கண்பத். ஒரு டயம் பார்த்தா இவ வேணும்னு இந்த கிழவனை ஏமாத்த பார்க்குறாப்புலே இருக்கு. ஒரு டயத்திலே பார்த்தா நிஷா ஒரு பச்சி மாதிரி, ஒரு பேபி மாதிரி இருக்கு. நான் என்ன செய்யட்டும் கண்பத்?
உப்பிய தக்காளிப்பழம் போன்ற கன்னங்கள் தாளமாட்டாத துயரத்தில் துடிக்க கணபதியை வினவுவார் கேசவ். மனிதருக்கு மனைவியிடம் பாசம் அதிகம். அதே சமயத்தில் பயமும் அதிகம். வியாபாரத்தில் இவர் கவனம் செலுத்திய நாட்கள் எல்லாம் போக இன்று இவரது கவனிப்புக்கு அவசியம் இல்லாமலே தொழிலில் லாபம் கொளித்து கொண்டிருக்கிறது. ஆதலால் இவரது கவனம் முழுக்க இளம் மனைவி நிஷாவின் மீதுதான். இவளிடம் இவருக்கு இருக்கும் சந்தேகம் இருக்கிறதே, கணபதிக்கு சிநேகிதரின் சந்தேகம்தான் பொழுதுபோக்கு. கணபதியை பொறுத்த மட்டிலும் ஓரளவு வசதி படைத்தவர்தான். இவருக்கும் பெண்டாட்டி பிள்ளைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருந்தபோது அலுவலகத்திலிருந்து வந்ததும் நேரே கேசவ் வீட்டுக்குத்தான் பறப்பார். ஓய்வு பெற்ற பின் கேட்க வேண்டுமா? கணபதிக்கு சினிமா பார்ப்பதில் ஈடுபாடு கிடையாது. கர்நாடக சங்கீதம், கதா காலாட்சேபம் இதன் பக்கத்தில் கூட போக மாட்டார். பத்திரிகைகளில் கூட சில பகுதிகளை மட்டும் படிப்பார். வம்பு பிடிக்கும், நிறைய பிடிக்கும். மற்றவர்கள் வாயை பிடுங்கி விவரத்தை கறப்பதைப் போல வேறு சுகமான பொழுதுபோக்கு இவருக்கு இல்லை எனலாம். சாதாரணமாகவே கணபதிக்கு எல்லாமே வக்கிரகமாகத்தான் தோன்றும். அடுத்த வீட்டுக்காரி காய்கறி வாங்க மார்க்கெட் கிளம்பும்போது எதிர் வீட்டு வாலிபன் டென்னிஸ் விளையாட கிளப்புக்கு கிளம்பினால் இவரது அகராதியில் இதற்கென ஒரு அர்த்தம் இருக்கும். ஏன் ஜானு, கொஞ்ச நாளா ஒரு விஷயம் நீ கவனிக்கிறையோ? என்ன? பக்கத்து வீட்டுக்காரி மார்க்கெட்டுக்கு கிளம்புறதும் எதிர் வீட்டு பையன் டென்னிஸ் கோர்ட்டுக்கு கிளம்புறதும் சொல்லி வச்சாப்ல ஒரே நேரத்தில் இருக்கே. எனக்கென்னவோ பக்கத்து வீட்டுக்காரியோட புருஷன் பிரகாஷை நினைச்சாத்தான் பாவமா இருக்கு. கணபதியின் மனைவி ஜானகி சுருக்கென்று நெஞ்சில் தைக்கிறா போல் சொல்லிவிடுவாள். இதனால் இவளிடம்தான் சேகரித்த விஷயங்களை கேட்க முடியாத நிலைமை. பிள்ளைகளுக்கு இவருடன் நின்று பேசக்கூட நேரம் இருக்காது. இன்னைக்கு ஒரு நியூஸ் தெரியுமோ ராகவா? என்ன, நம்ம வீட்டு வேலைக்காரிக்கு தாலி கட்டின புருஷனை தவிர இன்னொரு புருஷன் இருக்கான்னு சொல்லுவீங்க. இல்லைன்னா உங்க ஃப்ரெண்ட் கேசவ் சந்த் பெண்டாட்டியை டிரைவின்ல ஒரே ஒரு ஆள் கூட பார்த்தேன்னு சொல்லுவீங்க. வேற வேலையே கிடையாதாப்பா உங்களுக்கு? மகனின் இடக்கான கேள்வி ரோஷத்தை உண்டு பண்ணினாலும் இதையெல்லாம் சுலபத்தில் துடைத்து போட்டுவிட்டு சட்டையை மாட்டிக்கொண்டு சிநேகிதனை பார்க்க கிளம்பி விடுவார் கணபதி. யார் என்ன சொன்னாலும் கணபதிக்கு இது மாதிரியான விஷயங்களில் ஒருவித ரசனை இருந்தது, பிரேமை இருந்தது. மற்றவர்கள் இருட்டில் ஒளிந்துள்ள ஏதோ ஒரு ஒன்றை தேடி தேடி ரகசியம் போர் செய்யும் போது இவர் மட்டும் வெளிச்சத்தில் நின்று கொண்டு இந்த யுத்தத்தை ரசிப்பது ரொம்ப பிடித்திருந்தது. இந்த பழக்கம் எத்தனை நாளாய் அவருக்கே தெரியவில்லை.
அது என்னவோ சிறு வயதிலிருந்தே இதில் ஒரு சுவாரஸ்யம். பத்து வயசு கணபதியின் கையில் ஓட்டை காலனாவை அழுத்தியபடி அவரது அப்பா கேட்டிருக்கிறார், டேய், நான் இல்லாதப்ப யாராவது வந்தாங்களா? இல்லையே. அம்மா எங்காவது வெளியில் போனாளா? இதற்கு என்ன பதிலை சொன்னால் அப்பாவிடமிருந்து இன்னொரு காலனாவை வாங்கலாம் என்றுதான் பார்ப்பாரே தவிர தன் அம்மாவை இவன் பதில் எவ்வாறு பாதிக்கும் என்று இவர் நினைத்து பார்த்ததே இல்லை. அரை மணி நேரம் வெளியில போனா. இவரது இந்த பதில் இவருக்கு இரண்டாவது காலனாவை சம்பாதித்து கொடுக்கும். அம்மாவுக்கு அப்பாவின் இனம் தெரியாத எரிச்சலை சம்பாதித்து கொடுக்கும். சிலருக்கு மனசிலிருக்கும் சந்தேகத்தை மனைவியிடம் வெளிப்படையாக கேட்க தைரியம் போதாது. உள்ளூர வைத்து மருகுவார்கள். கணபதியின் தந்தையும் கேசவ் சந்தும் அந்த ரகத்தைச் சேர்ந்தவர்கள். கணபதி இதுவரையில் இப்போராட்டம் இவருக்கு நேர்ந்ததில்லை. காரணம், ஜானுவின் அழகில் வேறு யாரும் மயங்க மாட்டார்கள் என்கிற நம்பிக்கை மட்டுமில்லை. இயல்பிலேயே இவள் தொட்டாற் சுருங்கி, தான் உண்டு தன் குடும்பம் உண்டு என்றிருப்பவள். மருமகள்களுக்கு இவரை கண்டாலே ஆகாது. போடுறதை தின்னுட்டு வீட்டோட இருக்கிறதை விட்டுட்டு கிளம் நன்னா இப்படி வம்புக்கு அலையிறது. மருமக்களின் தினசரி அர்ச்சனை இது. இதனாலேயே இவர் இப்பொழுதெல்லாம் வெளியில் நடப்பதை வீட்டில் ஒலிபரப்புவதில்லை. உள்ளூர ரசித்து திருப்தியடைவதோடு சரி. கேசவ் சந்தின் சந்தேக அவஸ்தைகள் கணபதிக்கு அன்றாட பொழுதுபோக்கு. இவர் போனால் கேசவ் சந்தின் மனைவி நிஷா அப்பாவித்தனமாக புன்னகையோடு வரவேற்பாள். கேசவ் இருக்கானா? மாடி மேலே. அவள் அரைகுறை தமிழில் மாடியை சுட்டி காட்டுவாள். இவர் போன ஐந்தாவது நிமிடம் கிண்ணம் நிறைய ரசகுல்லாவும் மாடியை நோக்கி கொடுத்தனுப்புவாள். நிஷா கொடுத்தனுப்பியவற்றை ஒரு கை பார்த்து நேரம் கிடைக்கும்போது அவள் தலையை உருட்டுவதில்தான் இவருக்கு எத்தனை சுகம். உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன கண்பத், நேத்து நான் பிசினஸ் மேட்டர் பேசிட்டு வீடு திரும்புறேன். பெட்ரூம்லே ரெண்டு பால் டம்ளர், பெட் கசங்கி கிடக்குது. என்னை ஏமாற்றுறவங்க உருப்பிட மாட்டாங்கோ கண்பத். போன மாசம் அப்படித்தான். ஒன் டே நான் ஊர்ல இல்லே. அந்த ஒன் டேயிலே இவ காரை எடுத்துக்கிட்டு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கா. எங்கே போயிருப்பா கண்பத்? கேட்க வேண்டியது தானே? அதானே படா கஷ்டமா இருக்கு. கேட்டா ஏதுடா கெல்வன் நம்மளுக்குள் மேலே டவுட் விழுந்துருச்சுன்னு நிஷா நினைக்கும் கண்பத்.
உன் கூட அவ சந்தோஷமா இல்லையோ என்னமோ. என்ன நீ நம்பல்கி என்ன குறைச்சல் கண்பத்? இவ நம்பல் பியாரி ஆகாமே இருந்தா ரோட் மேலே கிட்பா கண்பத், ரோட் மேலே கிட்பா. நயா பைசா இல்லாம சிங்கிள் சாயாவுக்கு கஜல் பாடிட்டு இருப்பா கண்பத். இவ எங்கேயோ போறா. இவ தோஸ்த் இவளை விட படா கில்லாடி. அவன் மட்டும் நம்பல் கையில கிட்கட்டும். அவனே பரோட்டாவுக்கு சப்ஜி செய்கிறா போல செயலை. நம்பல் பேர் கேசவ் சந்த் பியாரிலால் சேட்டில்லை. இவரிடம் பேசிவிட்டு திரும்பும்போது வழிநெடுக கணபதிக்கு ஒரே சிந்தனைதான். நிஷாவின் காதலன் யாராக இருக்கும்? அவளோட மாமாக்காரன் ஒருத்தன் வருவானே, அவனா இருக்குமோ? ஏன் கேசவ் சந்தின் பர்சனல் அசிஸ்டண்டா கூட இருக்கலாம். யாரை பார்க்க இவ காரை எடுத்துண்டு போயிருப்பா? யாருமே இருக்காது. நிஷாவை பார்த்தா அப்படியெல்லாம் செய்யறவ போல தோணலை. சொல்ல முடியாது, வயசு பணம் ரெண்டும் இருந்தா எவளும் தப்பு செய்வா. பார்த்தா சாது மாதிரி இருக்காளே தவிர உள்ளே அத்தனையும் வினை. போதும், இந்த சிந்தனைகள் போதும் இவருக்கு. வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுக்கும் வரையில் இந்த நினைப்பே இவருக்கு பொழுதுபோக்கு. அடுத்த ஒரு வாரத்துக்கு சேர்ந்தாற்போல் கேசவ் சந்த் ஊரில் இல்லை. இதுபோல் தொடர்ந்து ஒரு வாரம் அவர் வெளியே சென்றதே இல்லை. கணபதிக்கு இவர் இல்லாமல் எதுவுமே ஓடவில்லை. முதல் நாள் இரண்டு நாட்கள் கேசவ் சந்தின் வீட்டுக்கு போய் விசாரித்தார். முதல் நாள் சமையல்காரன் சேட் எப்போது திரும்புவார் என்று தனக்கு தெரியாது என்று கையை விரித்து விட்டான். அடுத்த நாள் இவர் போனபோது நிஷா இருந்தாள். இவரை உட்கார வைத்து தேநீர் கொடுத்து உபசரித்தாள். அநேகமாய் மறுநாள் சேட் வருவார் என்று சொன்னாள். அடுத்த நான்கைந்து நாட்களுக்கு போன் செய்து சிநேகிதன் வந்தாயிற்றா என்று கேட்டு சலித்து போனார் கணபதி. காலை ஒடித்து போட்டாற் போல இருந்தது அவருக்கு. அன்று கணபதி போன் செய்த போது கேசவ் ஊரிலிருந்து வந்துவிட்டார். ஹலோ, நிஷாவா? நிஷா இல்லே, அவ புருஷன். நீங்க யாரு? அட கேசவ், நான் தான் கணபதி. எப்போ ஊர்லேருந்து வந்தே? அரே கண்பத், நீயா? வீட்டுக்கு வா. கணபதி இதற்காகத்தானே காத்திருந்தார். உடனே கிளம்பி விட்டார். ஆனால் போனில் தொனித்த உற்சாகம் கேசவ் சந்திடம் நேரில் பார்க்கும்போது இல்லை. என்ன கேசவ், லாங் டூரா போயிட்டே? போன இடத்திலே நிறைய வேலை கண்பத். ஏன் ஒரு மாதிரி இருக்கே? நத்திங், தலைவலி. இதற்கு மேல் அதிகம் பேசாமல் கேசவ் சந்த் முகத்தை உம்மென்று வைத்து கொள்ள ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினார் கணபதி. வீட்டுக்குள் நுழையும் போதே ஜானகி வேலைக்கார சிறுமியிடம் பேசிக்கொண்டிருக்கும் குரல்.
உனக்கு யார் இதை சொன்னாங்க? சேட் வீட்டு சமையல்காரன்தான். என்னன்னு சொன்னான்? நம்ம வீட்டு ஐயா சேட் இல்லாதப்போ தினமும் அந்த அம்மாவுக்கு போன் செய்யறாங்களாம். சேட் இல்லாதப்போ அம்மா கூட மணிக்கணக்கா பேசிக்கிட்டு இருந்தாராம். இன்னைக்கு சேட்டு வந்த உடனே கேட்டிருக்காரு, வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா, யாராவது ஃபோன் செஞ்சாங்களான்னு. சமையல்காரன் நம்ம ஐயா தான் வந்தாரு, ஃபோன் செஞ்சு நிசாமாவோட பேசினாருன்னு சொல்லியிருக்கான். சேட்டுக்கு ஒரே வருத்தம், ரொம்ப நேரம் யார் கூடவும் பேசலையாம். சரி சரி, நீ போய் உன் வேலையை கவனி. இது பற்றி நான் உன்கிட்ட கேட்டேன்னு யாருக்கும் தெரிய வேண்டாம். முக்கியமா ஐயாவுக்கு தெரிய வேண்டாம். சரிங்க. இந்தா கபாலிலே எம்ஜிஆர் சினிமா வந்திருக்குன்னு பார்க்கணும், நீயே போயிட்டு வா, இதை வச்சுக்க. வேலைக்கார சிறுமி ஜானகி கொடுத்த பணத்துடன் சிட்டாய் பறக்கிறாள். உள்ளே நுழைந்த கணபதியை கடுப்புடன் பார்க்கிறாள் ஜானகி. இவளாக ஏதாவது கேட்டால் விஷயத்தை விளக்கிச் சொல்லலாம் என நினைக்கும் கணபதிக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சுகிறது. ஜானகி இது பற்றி வாய்விட்டு எதுவுமே அவரிடம் கேட்கவில்லை. கேசவ் சந்தும் தான். என்ன ஜானு, என்னவோ மாதிரி இருக்கே? இத்தனை வயசுக்கு மேலே நான் என்னமோ மாதிரி தான் இருப்பேன். என்னடி புதுசா ஏதோ பேசுறே? நான் என்னத்தை புதுசா பேசுறேன்? அவ அவ மனசுல இருக்கிறதைத்தானே பேசுறேன். அங்கு கேசவ் சந்த் பேச்சும் இதே ரீதியில்தான். பிசினஸ்லே துரோகம் பொறுத்துக்கலாம் கண்பத், ஃப்ரெண்ட் துரோகம் செஞ்சா நம்மள் மனசு தாங்கிறதில்லே. யாரை சொல்றே கேசவ்? சு, நான் உன்னை சொல்லலை, இன்னொரு தோஸ்த் அவனை சொல்றேன். ஓ. இவர்கள் இருவருமே இன்று கணபதியுடன் இருட்டில் சண்டை போடத் தொடங்கிவிட்டார்கள். கணபதி பாவம், தம் மனதிலும் முகத்திலும் விழும் குத்துக்களை வருத்தத்துடன் தாங்கிக் கொள்வதைத் தவிர வேறு வழி தெரியாமல் தவிக்கிறார். அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.